ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே தேர்ட்டி நைன்த்தோட பிக் பாஸோட லேட்டஸ்ட் ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டு சாம்ராஜ்யத்துக்கு நடுவில் நம்ம பிக் பாஸ் டாஸ்க்கை வைக்க, அந்த டாஸ்கில் வந்துட்டு பாரு டீம் வந்துட்டு தோத்துடுறாங்களாமா. ஆப்போசிட்டில் இருக்க விக்ரம் டீம் தான் வந்துட்டு மூணு பாயிண்ட்ஸ் எடுக்காங்க. அதில் ஜட்ஜாக இருந்த பாருவும் விக்ரமும் வந்துட்டு நிற்கிறாங்க. பாயிண்ட் சொல்லுங்கன்ற நேரத்தில் பாரு வந்துட்டு அவங்க நல்லா ஏமாற்றிட்டாங்க, அவங்க ரூல்ஸை மீறிட்டாங்க, இத்தை பண்ணிட்டாங்க அத்தை பண்ணிட்டாங்கன்னு வழக்கம் போல் வாயில் வடை சுட்டு நீங்கள் வந்துட்டு ரீ கேம் வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நீங்கள் தோத்துட்டனால இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு விக்ரம் ஒரு பக்கம் சொல்ல, நான் நடுநிலையாக நான் நியாயமாக தான் பேசிகிட்டு இருக்கேன்னு விக்ரம் ஒரு பக்கம் சொல்ல, பாரு வந்து இல்லவே இல்லை பாஸ், நீங்கள் சொல்லுங்கள் பாஸ் சொல்ல, நீங்கள் சொன்ன மாதிரி ரீ கேமெல்லாம் வைக்க முடியாது, எனக்கு இப்போ பாயிண்ட் சொல்லுங்கள் யார் வின் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் நச்சுன்னு அடிச்சு விட்றாரு. பாரு முகமே மாறி போயிடுது. செம ஃபன்னாக இருக்குது. ஜெயிக்கும் போது எப்படி அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறாங்களோ அதே மாதிரி தோக்கும் போதும் எடுத்துக்கணும் இல்லையா? இது சாதாரண காமெடி கேமு, காமெடிக்காக பண்ணுறதுன்னு தான் பிக் பாஸே சொல்லிட்டாரு. அப்புறம் ஏன் இவ்வளோ கொந்தளிக்கிறாங்க இந்த டீமுன்னு தான் புரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.